உங்கள் கண்ணுக்கு சுடுகாடு தெரிஞ்சதுன்னா அது பக்கம் மட்டும் தயவு செஞ்சு போயிடாதீங்க. அதுக்கு முன்னாடி இந்த சம்பவம் உங்கள் ஃப்ரெண்டுக்கு நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு நடக்கவே கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கவி அப்படிங்கிற பொண்ணோட வீடுக்கு சுடுகாடை தாண்டி தான் போகணும். ஒரு நாள் அப்படி போகும்போது அவளுக்கு ஒரு விஷயம் சட்டுன்னு கண்ணு முன்னாடி வருது. என்னன்னா, சுடுகாட்டில் புதைச்ச இடங்கள்ல இருந்து ஒரு கை மட்டும் மேலே வந்து ஹெல்ப் கேட்குற மாதிரி கவிக்கு வருது. இது எப்படி தெரிஞ்சதுன்னு தெரியல. அவளும் கியூரியாசிட்டியில் சுடுகாட்டுக்குள்ளே போறா. அங்கே போய் எங்கேயாவது கை தெரியுதா அப்படின்னு பார்க்குறா. இல்லை அப்படின்றதும் கிளம்பிட்டா. அப்படி போகும்போது ஒரு கை மேலே வருது. அதுக்கிட்ட போகலாம் அப்படின்னு பார்க்குறா. ஆனால் அங்கே புதைச்ச எல்லா இடத்துல இருந்தும் கை மேலே வர ஆரம்பிக்குது. கவிக்கு செம்ம அதிர்ச்சி. உடனே அங்கேருந்து கிளம்புறா. அப்படி போகும்போதே ஒரு கை கவியோட காலை பிடிச்சிட்டு அவளை மண்ணுக்குள்ள இழுத்துட்டு போயிட்டு.